யானை பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் புகுந்ததால் அங்கு ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய விவரங்களை சொல்லுங்க.
வழக்கம் போல அதாவது வனப்பகுதியில் இருந்து உணவிற்காக இரவு நேரங்களில் காட்டு யானைகளானது வந்து ஊருக்குள் வருவது வழக்கம். இது வந்து அதாவது உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வந்துவிட்டு, அதாவது உணவு மற்றும் தண்ணீரை அருந்துவிட்டு மீண்டும் வனப்பகுதிக்கு செல்வது வழக்கம். இதே போல ஒசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே கஸ்பா காட்டு பகுதியில் இருந்து நேற்று இரவு வெளியேறிய ஒற்றை காட்டு யானை வந்து வெளியேறி இருக்கிறது. வெளியேறி வந்து அங்க ஒரு பழக்கடம் பல பல கடைகள் இருந்திருக்கிறது. அந்த பழக்கடத்தின் உள்ளே நுழைந்து சென்று அந்த அங்க அருகில் இருந்தவர் கூச்சலிட்டதால் அந்த பழக்கடையில் இருவர் ஒரு தூங்கிக் கொண்டிருந்திருக்கின்றனர். அவர் கூச்சலிட்டதை கண்டு திடீரென எழுந்து பார்த்தோன்னே யானையை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். உடனடியாக யானையிடமிருந்து அந்த இருவரும் தப்பிச் சென்றிருக்கின்றனர். இது அதிர்ஷ்டவசமாக இருவரும் உயிர் தப்பியிருக்கின்றனர். விடிந்த பிறகும் அதாவது அதிகாலை இரண்டு மணிக்கு வந்த அந்த காட்டு யானை வனப்பகுதிக்குள் செல்லாமல் சுற்றித் திரிந்ததால் உடனடியாக அந்த பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் பட்டாசு வெடித்து அங்க இருக்கக்கூடிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில் மைதானம் ஒன்று இருக்கிறது. அந்த பகுதியில் சுற்றித் திரிந்திருக்கிறது. உடனடியாக வனத்துறையினர் பட்டாசு வெடித்து தற்போது அந்த யானையை வனப்பகுதிக்கு விரட்டி இருக்கின்றனர். சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி முரளி.